வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, கர்மா நட்சத்திரம் என்றால் என்ன, அதற்கு பரிகாரம் பற்றி பார்க்கலாங்க. கர்மா நட்சத்திரம் அப்படின்னு என்ன அப்படின்னா, சில நட்சத்திரங்கள் பிறந்தவங்களுக்கு வந்து கர்மா நட்சத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சரி, இந்த கர்மா நட்சத்திரம் அப்படின்னா அந்த என்ன மாதிரி பலன் கொடுக்கும், அதாவது அது என்ன மாதிரி பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த கர்மா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க, ஓரளவு நல்ல பலன்கள் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதாவது நல்ல வளர்ச்சி அடைகிற மாதிரி, நல்ல தொழிலில் முன்னேற்றம் இருக்கிற மாதிரியே இருக்கும். இல்லை திடீர்னு வந்து அந்த தொழிலில் நஷ்டம் ஏற்படுறது, கஷ்டங்கள் ஏற்படுறது, நிம்மதி இல்லாத சூழ்நிலை, குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் நல்லா இருந்தால் கொஞ்ச நாள் கஷ்டப்படுற மாதிரி ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, அவங்க வந்து ஒரு ஏதாவது வசனம் பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி, உடம்பு சரியில்லாமல் போகிறது, அடிக்கடி வைத்திய செலவு கொடுக்கறது, தொழிலில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த கர்மா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரிங்களா? சரி, இப்போ நான் இந்த கர்மா நட்சத்திரங்கள் என்ன, இதை பற்றி விளக்கமாக நான் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்கள் தாங்க நம்மளை இயக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த நட்சத்திர அதிபதிகள் தான் வந்து நம்மளை வந்து தசா புக்தி அந்தரமாக நம்மளை இயக்குகிறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து நட்சத்திரம் வந்து 27 நட்சத்திரங்கள் நம்ம மனிதர்களை இயக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. சரிங்களா? ஒரு மனிதருக்கு பாருங்க, கர்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா கர்மா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிறப்பு இருக்குது, அடுத்த பிறவி அப்படின்னு ஒன்று இருக்கும். கர்மா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு மனிதருக்கு பிறப்பே இல்லை அப்படின்னு வேத சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட கர்மா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இது கர்மா நட்சத்திரம் அப்படின்னு சிலவற்றையும் உண்டு. சரிங்களா? சரி, இப்போ அந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சில நட்சத்திரங்களுக்கு பழமொழியும் நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம ஜோதிட அமைப்பில் உண்டு. சில நட்சத்திரங்கள், உதாரணத்துக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இவங்க தரணி ஆளுவாங்க. அதாவது மகம் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜெகத்தாளுவாங்க. இந்த மாதிரி எத்தனையோ பழமொழி சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி அமைப்பில் உடைப்பட்ட நட்சத்திரங்களை வந்து சுப காரியங்களுக்கு விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டா தலையற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு சில நட்சத்திரங்களை நம் ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டு. இந்த மாதிரி நட்சத்திர நாளன்று சுப காரியங்களுக்கு விளக்கணும் அப்படின்னு இதை பற்றி வந்து நான் விரிவான பதிவாகவே போட்டிருக்கேன். இந்த நட்சத்திரங்கள் தலையற்ற நட்சத்திரங்கள், காலற்ற நட்சத்திரங்கள், இந்த மாதிரி நட்சத்திரங்களை இதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நட்சத்திரங்கள் தலையற்ற, காலற்ற, உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு நான் விரிவான தெளிவான பதிவே போட்டிருக்கேங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ கர்மா நட்சத்திரத்தை பற்றி நான் சொல்கிறேன். கர்மா நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மொத்தம் நட்சத்திரங்கள்ல 27 நட்சத்திரம் உண்டு. சரிங்களா? அந்த 27 நட்சத்திரத்தில் வந்து 7 நட்சத்திரங்கள் வந்து கர்மா நட்சத்திரம் ஆகும். சரிங்களா? சரி, அந்த 7 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே கர்மா நட்சத்திரம் ஆயிடுமா அப்படின்னா கிடையாதுங்க. சரிங்களா? அந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் மட்டும் கர்மா நட்சத்திரம் இல்லை. அந்த நட்சத்திரத்தில் சில தினங்களில் பிறந்தவங்களாக இருந்தால் மட்டும்தான் அது கர்மா நட்சத்திரமாக மாறும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நாம் கேலண்டரில் பார்ப்போம் இல்லைங்களா? பஞ்சாங்கத்தில் நம்ம சொல்கிறதெல்லாம் இருக்குது. என்னென்னா, இன்றைக்கி அமிர்த யோகம், சித்த யோகம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது எதுக்கு நம்ம எதனால் அது சொல்கிறாங்க அப்படின்னா, அன்றைய நாள் என்ன, அன்றைய நட்சத்திரம் என்ன, அன்றைய திதி என்ன, அது பொறுத்து தான் இன்றைக்கி அமிர்த யோகம், சித்த யோகம், இந்த மாதிரி மரண யோகம், இந்த மாதிரிலாம் நம்ம எடுப்போம் இல்லைங்களா? அதே அமைப்பில் தாங்க இந்த கர்மா நட்சத்திர அமைப்பும் வருது. சரிங்களா? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே கர்மா நட்சத்திரம் ஆகாது. இந்த நட்சத்திரத்தில் இந்த நாளில் பிறந்தவங்களுக்கு தான் கர்மா நட்சத்திரமாக மாறும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? சரி, இப்போ அந்த 27 நட்சத்திரங்களை எந்தெந்த நட்சத்திரங்கள் கர்மா நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த 27 நட்சத்திரங்களை பாருங்கள். பரணி, சித்திரை, உத்திராடம், அவிட்டம், கேட்டை, பூரடம், ரேவதி. சரிங்களா? இந்த 7 நட்சத்திரங்களுமே வந்து கர்மா நட்சத்திரங்களாகும். இன்னொரு வாட்டி கூட நட்சத்திரம் சொல்கிறேன். பரணி, சித்திரை, உத்திராடம், அவிட்டம், கேட்டை, பூரடம், அதாவது பூரம், ரேவதி. இந்த நட்சத்திரம் பூரம், ரேவதி, அதாவது பூரடம், ரேவதி. சரிங்களா? தெளிவாக சொல்லணுன்ட்டு இன்னொரு வாட்டி சொன்னேன். சரிங்களா? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களெல்லாம் கர்மா நட்சத்திரமா அப்படின்னா கிடையாது. இந்த நட்சத்திரத்தில் சில நாட்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு, அதையும் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும் பட்சத்தில், அதாவது பரணி நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கர்மா நட்சத்திரமாக மாறும். சரிங்களா? இப்போ இந்த 7 நட்சத்திரத்துக்கும் விளக்கமாக சொல்லிட்டு வரேன். சரிங்களா? அடுத்தது வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திங்கட்கிழமையாக இருக்கும் பட்சத்தில், அதாவது திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து கர்மா நட்சத்திரமாக மாறுங்க. சரிங்களா? அடுத்தது உத்ராடம் நட்சத்திரம், அது செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்களாக இருந்தால் கர்மா நட்சத்திரமாக மாறும். சரிங்களா? அடுத்தது வந்து அவிட்ட நட்சத்திரம் புதன் கிழமையில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா அது கர்மா நட்சத்திரமாக மாறும். சரிங்களா? அடுத்தது கேட்டை நட்சத்திரம் வியாழக்கிழமையில் பிறந்தவங்களாக இருந்தால் அன்னைக்கு வந்து அவங்க பிறந்த நாள் வந்து இந்த நாளாக இருக்கணும், அந்த நட்சத்திரமாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில், அதாவது கேட்டை நட்சத்திரம் வியாழக்கிழமையாக இருக்கும் பட்சத்தில் அது கர்மா நட்சத்திரமாக மாறுது. சரிங்களா? அடுத்தது பூரடம்.
பூராட நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களா இருந்தால் அது கர்மா நட்சத்திரமாக மாறும். ரேவதி நட்சத்திரம் சனிக்கிழமையாக பிறந்தவங்களா இருந்தாங்கன்னா அது கர்மா நட்சத்திரமாக மாறுங்க. சரி, இந்த நட்சத்திரத்தில் இந்த நாட்களில் பிறந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அது அவங்களுக்கு கர்மா நட்சத்திரமாக மாறி அவங்களுக்கு நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, ஏதாவது ஒரு பிரச்சனை சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏற்றத்தாழ்வு இருந்துக்கிட்டே இருக்கும், நிம்மதியான சூழ்நிலை இருக்காது, வரவுக்கேற்ற செலவு இருக்காது, அல்லது அதிகமாக ஒரு வாட்டி பணம் வரும், அல்லது அதிகமாக செலவாகக்கூடிய ஏதாவது ஒரு சங்கடங்கள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை. என்ன காரணம் அப்படின்னா இந்த கர்மா நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலே ஒரு நிம்மதியான வாழ்க்கையில் போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த மாதிரி அமைப்பில் இருக்குன்னா அவங்களுக்கு பரிகாரமும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த நட்சத்திரத்தில் இன்று இந்த தேதியில் பிறந்தவங்க, இந்த நாளில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி பரிகாரம் செய்யும்போது அவங்களுக்கு நிம்மதி ஏற்படுது. வந்த பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் படிப்படியாக அவங்கள விட்டு விலகுது, ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுது, செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுது, கர்மாவே அவங்களுக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரி, இப்போ அது என்ன பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பரிகாரம் இந்த கர்மா நட்சத்திரம் அப்படின்னு பிறந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பாருங்கள், திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்க சிவன் கோயிலுக்கு போய் சந்திர பகவானுக்கு போய் விளக்கு ஏற்றுறாங்க. சிவன் கோயிலில் போய் திங்கட்கிழமை அன்னைக்கு அவங்க போய் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கு ஏற்றணும். அவங்க திங்கட்கிழமையில் பிறந்து சித்திரை நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் திங்கட்கிழமையில் சிவன் கோயிலுக்கு சந்திர பகவானுக்கு விளக்கு ஏற்றணுங்க. இது தொடர்ந்து செஞ்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு முடிகிற வரைக்கும் செஞ்சிட்டு வந்தாங்கன்னா படிப்படியாக அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாம் கொஞ்சம் குறையுது, கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அடுத்தது செவ்வாய்க்கிழமையில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு போய் விநாயகருக்கும் செவ்வாய் பகவானுக்கும் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அடுத்தது புதன்கிழமையில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாருங்கள், புதன்கிழமை அன்னைக்கு அம்பிகைக்கும் புதன் பகவானுக்கும் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போய் குரு பகவானுக்கு விளக்கேற்றிட்டு வாங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு, முன்னேற்றமான வாழ்க்கையை அவங்க அடையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? வெள்ளிக்கிழமை பூரணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்க சக்கரத்தாழ்வாரையும் சுக்கிர பகவானுக்கும் போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் அவங்களுக்கு வந்து தீபம் போட்டு வழிபாடு செய்யணுங்க. அதாவது வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் பிறந்தவங்களாக இருக்கும் பட்சத்தில் வெள்ளிக்கிழமையானால் அவங்க வந்து சக்கரத்தாழ்வாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் போய் தீபம் போட்டுட்டு வந்தால் ஒரு 48 நாள் அவங்களால், அதாவது வாரத்துக்கு ஒரு வாட்டி 48 வாரம் இந்த மாதிரி ஒரு மண்டலம், இந்த மாதிரி எப்படி போயிட்டாலும் சரிங்க, ஒரு நிம்மதியான சூழ்நிலை வர வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தீபம் போட்டுட்டு வாங்க, கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அடுத்தது வந்து சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு சனி பகவானுக்கு சனிக்கிழமையான போய் தொடர்ந்து தீபம் போட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருக்கும் பட்சத்தில் சிவன் கோயிலுக்கு வந்து சூரிய பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் சிவன் கோயிலுக்கு போய் பரணி நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சிவன் கோயிலுக்கு போய் சூரிய பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் விளக்கு போட்டுட்டு வாங்க. தொடர்ந்து கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுது. நடக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து சங்கடங்கள்லேருந்து படிப்படியாக அவங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது கர்மா நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டா 27 நட்சத்திரத்தில் 7 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கர்மா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 7 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படியே கர்மா நட்சத்திரம் கிடையாதுங்க. அந்த 7 நட்சத்திரத்தில் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்தந்த நாளைக்கு, அதாவது கர்மா நட்சத்திரம் அன்னைக்கு வந்து இந்த தேதி, அதாவது இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு வாட்டி கூட சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு கர்மா நட்சத்திரமாக ஆகும். இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த அன்னைக்கு நாளில் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே அந்த நட்சத்திரம் கர்மா நட்சத்திரமாக மாறி அவங்களுக்கு வந்து பிரச்சனை பாதிப்பெல்லாம் கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி போய் போய் அவங்க பரிகாரம் பண்ணிக்கிட்டு வந்தாலும் ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு. அதுவே பாருங்கள், ஒரு சிலருக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்தும் அவங்களுக்கு சரியா அது இல்லை, நான் எப்படி இருக்க மாதிரி தான் இருக்கேன், ஒன்றும் எனக்கு பெருசாக தெரியல, ஏன்னா அந்த நாள் தான் அந்த நட்சத்திரத்தால் தான் பிறந்திருக்கேன், எனக்கு அவ்வளோவா பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியலன்னு ஒரு சிலர் சொல்வது உண்டு. அது என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு பாருங்கள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு லக்ன சுபர்களுடைய திசை நடக்குது, லக்னாதிபதி வலுவாக இருந்து லக்ன சுபர்களுடைய யோகர்களுடைய திசை நடக்குது அப்படின்னா அவ்வளோவா அவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. கர்மா நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் இருக்குதுன்னு சொன்னேங்களா, அந்த மாதிரி இல்லாமல், ஏன்னா யோக திசை நடக்குது, லக்னாதிபதியும் அவங்க ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்து யோகாதிபதிகளுடைய தசா புத்தி அந்தரம் போயிட்டுருக்குன்னா நான் இப்போ சொன்னக்கூடிய பிரச்சனை பாதிப்பு அவ்வளோவா இருக்காது, லைட்டாக வரும், அவங்க சமாளிச்சுட்டு வந்துடுவாங்க, சரியா இல்லை நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சமாளிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த கர்மா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு பாவ கிரகங்களுடைய திசை நடக்குதுன்னு பாருங்கள்.
வக்கர கிரகங்களுடைய திசையோ அல்லது நீச்ச கிரகத்துடைய திசையோ அல்லது லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகள் பாதிக்கப்பட்ட திசாபுக்திகள், இந்த மாதிரி அந்த பாதிக்கப்பட்டு திசாபுக்தி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தா இந்த கர்மா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பிரச்சனை கொடுக்கறது, தொழிலில் வந்து பாதிப்பு கொடுக்கறது, இந்த மாதிரி பாதிப்பு அதிகமாக கொடுக்கும். அதுவே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் நடக்கும் காலங்களில் இந்த கர்மா நட்சத்திரத்தில் அந்த சனி பகவான் நகரக்கூடிய தன்மையில் கண்டிப்பாக அவங்க செய்து கொடுக்கக்கூடிய கர்மா பொறுத்தே பலன்கள் அந்த அந்த காலகட்டங்களில் அந்த சனி பகவானும் தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, பாதிக்கப்பட்ட தசாபுக்தி அந்தரம் போயிட்டுருக்கு, ஏழரை சனி அஷ்டம சனி இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கர்மா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் இந்த நான் சொன்ன நாட்களில் சொன்ன நட்சத்திரம் அன்னைக்கு அல்லது நாட்களில் போய் அவங்க அந்த அந்த கோயிலுக்கு போய் விளக்கு போட்டுட்டு வந்தாலே ஒரு நிம்மதியான சூழ்நிலை, படிப்படியாக அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியே வந்து அவங்க ஒரு நிம்மதியான சூழ்நிலையில் அவங்கள கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய வாய்ப்புண்டு அப்படின்னு தான் இந்த மாதிரி பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ பரிகாரம் அப்படின்னா இந்த பரிகாரம் தொடர்ந்து பண்ணுங்க, இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து குறையக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி, வணக்கம்.